நடிகர் dhanush வந்து அடுத்த புதிய படங்கள் கமிட் பண்றதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகவும் அப்படின்னு ஒரு போட்டிருக்காங்க. அதுதான் பெரிய, அதாவது இவர் ஒரு நிர்வாகம் பண்ணிருக்காரு, இந்த நிர்வாகம் வெளியே போயிருக்கு, இன்னொரு நிர்வாகம் உள்ள வந்திருக்கு, அவங்க கணக்கு வரவு செலவு கேட்கறாங்க, அதுல பிரச்சனை. அதுக்கு வந்து நீங்க நிர்வாக ரீதியான பிரச்சனையா பாக்குறத விட்டுட்டு அதை வந்து தொழில் ரீதியா பிரச்சனையா அவருடைய தொழிலை முடக்கக்கூடிய வேலைகள் செஞ்சிருக்காங்க. ஆடியன்ஸையும் கொஞ்சம் கருணை பண்ணாங்கன்னா அந்த டிக்கெட் டிக்கெட் விலையெல்லாம் குறைச்சி பாப்கார்ன் காப்பி விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா தியேட்டருக்கு ஆடியன்ஸ் போவாங்க. dhanushஐ வந்து இப்போ ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கு பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க, அது வரல அப்படிங்கிறதுனால இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. சினிமாவை தாண்டி மாட்டுறாரு, சினிமாவுக்குள்ள மட்டும் விஷால் மாட்டுறாரு, சினிமாவை தாண்டி நிறைய விஷயம் யார் டைவர்ஸ் பண்ணாலும் இவர் தான் வந்து பிடிச்சிட்டு போயிடறாங்க.
இவர் சினிமாவை தாண்டி மாற்ற. Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் ஜேர்னலிஸ்ட் சுபைர் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், dhanush அவர்களுக்கு வந்து Red Card கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்து இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. ஷூட்டிங்குமே வந்து பதினாறாம் தேதியிலேருந்து மொத்த தமிழ் சினிமாவில் இருக்கிற எல்லா படங்களுமே வந்து நிப்பாட்ட போறாங்க அப்படின்ற நியூஸுமே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன நடக்குது சார், என்ன நடந்துட்டு இருக்கு?
அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், நடப்பு தயாரிப்பாளர் சங்கம், multiplex theatre owners, theatre owners எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டம் ஒன்று நடத்துனாங்க. அந்த கூட்டத்தில் சில தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. அதாவது என்னன்னா, பெரிய நடிகர்களுடைய படங்கள் எட்டு வாரங்கள் கழிச்சு தான் நீங்கள் ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கிளாஸ்.
ம்
அப்புறம் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் வந்து அட்வான்ஸ் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை அந்த படத்தை முடிக்காம இன்னொரு படத்தில் நீங்கள் நடிக்காதீங்க, இன்னொரு படத்தில் ஒர்க் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை போட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு கிளாஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, பதினாறாம் தேதியோட இது வரைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்க படத்தை முடிச்சிருங்க, பதினாறாம் தேதிக்கு மேலே புது படங்களை ஆரம்பிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புது படங்களை ஆரம்பிக்காதீங்க, எடுத்துட்டு இருக்க படத்தை முடிச்சிருங்க, எடுத்துட்டு இருக்க படத்தை போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிருங்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம், ஆல்ரெடி நிறைய படங்கள் இங்கே வந்து தேக்கமாயிருக்கு, அந்த படங்களை சரி பண்ணி அதை ரிலீஸ் பண்றதுக்கு வேலைகள் பண்ணுவோம், அதை முடிச்சுட்டு அது புது படம் ஆரம்பிங்கன்னா அது நல்ல ஒரு விஷயம் தான். ஏன்னா சின்ன படங்கள் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு படங்களுக்கு மேலே இருக்கு, பெரிய படங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது படங்களுக்கு மேலே வெயிட்டிங்ல இருக்கு. இத்தனை படமும் ரிலீஸ் ஆகி ஒரு பிஸ்னஸ் பண்ணி உள்ள வந்தா தான் அந்த தயாரிப்பாளருக்கு அடுத்து கொஞ்சம் ரிலீஃப் ஆவார். அப்படிங்கும்போது இந்த ஒரு ஸ்கீம் போட்டுருக்காங்க. தேட்டர் இன்னைக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வருஷம் ஒரு ஃபெஸ்டிவல்னா மேக்சிமம் ரெண்டு படத்துக்கு மேலே தேட்டர் நம்ம கிடைக்க மாட்டேங்குது. அப்போ தேட்டர் பிரச்சனையும் இருக்கு. ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்கணும்னு புதுசாக ஆசையோட வெளியூர்லேருந்து வந்து படத்தை போட்டு எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் பிஸ்னஸ் பண்ண முடியாமல் மாட்டிக்கிற கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அதில் இன்னொரு கிளாஸ் தான் நடிகர் dhanush வந்து அடுத்து புதிய படங்கள் கமிட் பண்ணுறதுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்தை அணுகவும் அப்படின்னு ஒரு போட்டிருக்காங்க. அதுதான் பெரிய வைரலான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. திடீர்னு dhanush மேல என்ன அப்படின்னு பாக்குறப்ப, dhanush சில நடிகர்கள்ட்ட தயாரிப்பாளர்கிட்ட சில தயாரிப்பாளர்ன்றாங்க, ஒன்றும் இல்லை, சில தயாரிப்பாளர்கள்ட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டாங்க, அவங்க அந்த படங்கள்லாம் முடிச்சு கொடுக்கல, அந்த படங்கள்லாம் முடிச்ச பிறகுதான் அவர் பண்ணணும், அதுக்காக நீங்க எங்கள்கிட்ட வந்து கேளுங்கன்றாங்க. நேற்று இதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. விஷால் மேல வந்து ஒரு போட்டாங்க. விஷால் என்னன்னா, ஆல்ரெடி விஷால் வந்து தனிய தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்கப்ப ஒரு பன்னிரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கணக்கு இல்லை, அவர் வந்து தமிழ் ராக்கர்ஸை பற்றின ஒரு பைரசியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு டீம் வச்சிருந்தாரு, அதில் வந்து ஏதோ மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் சொல்கிறாங்க.
போட்டாங்க.
அதுக்காக அவர் அதுக்கு கணக்கு ஒரு சில ஒப்படைக்கலை, அதனால அந்த அவருடைய படங்கள் எதுவும் பண்ணாங்க. விஷாலுக்கு ஆல்ரெடி எதுவும் படம் பெருசாக இல்லை, இருந்தாலும் அவருக்கும் ஒரு போட்டிருக்காங்க. நான் அதெல்லாம் கிடையாது, நான் மீறி படம் பண்ணுவேன்னு விஷால் வந்து சொல்லிட்டாரு. அது கோர்ட்டுக்கு போறாரா என்னங்கிறது தெரியல. இப்
அதுல ம- இன்னொரு முக்கியமான விஷயம் அதுல மென்ஷன் பண்ணியிருந்தாரு, தயாரிப்பாளரே இல்லாதவங்களாம் வந்து தயாரிப்பாளர்னு சொல்லிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ம்
யாரை சொல்றாரு என்ன சொல்றாருன்றது எனக்கு தெரியல.
இல்லை, தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு படம் பண்ணவங்களும் தயாரிப்பாளர் தான், ரெண்டு படம் பண்ணவங்களும் தயாரிப்பாளர் தான், ஐம்பது படம் பண்ணவங்களும் தயாரிப்பாளர் தான்.
தயாரிப்பாளர் தான்.
தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவராக இப்போ ராமசாமி முரளி இருக்கிறாரு. அது ராமநாராயணனுடைய பையன். அவர் எத்தனை படம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். முக்கியமான படங்கள் அவங்க அப்பா எத்தனை வருஷம் நூறு படத்துக்கு மேலே டைரக்ட் பண்ணியிருக்காரு, ஐம்பது படத்துக்கு மேலே தயாரிச்சிருக்காரு. அந்த மாதிரி பங்கஜ் மேத்தா இருக்காங்க, கல்பாத்தி இருக்கிறாங்க, எல்லாம் முக்கியமான ஆட்கள் தான் இருக்கிறாங்க.
ம்.
முக்கிய பொறுப்பு இல்லை. கமிட்டி மெம்பர்ஸில் ஒரு படம் பண்ணவங்க, ரெண்டு படம் பண்ணவங்கலாம் இந்த கமிட்டி மெம்பர்ஸில் இருப்பாங்க. இப்போ அதை வந்து அவர் வந்து சொல்கிறாங்க, அது நீங்கள் நீ எல்லாம் வந்து எனக்கு red card போடலாமா அப்படிங்கிறத பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுறாரு. விஷால் விஷயத்தை பொறுத்தவரைக்கும் விஷாலுக்கும் சர்ச்சைக்கும் எண்ணெயும் தண்ணி மாதிரி அதை வந்து ஒட்டை ஒட்டா இருக்கிற மாதிரி விஷால் வந்து லைக்கா கூட நடந்த பிரச்சனையும் கோர்ட் வரைக்கும் போச்சு. அதுக்கு பிறகு இந்த பக்கம் பார்த்தா நம்ம நம்ம மிஸ்கின் கூட இப்போ நடந்த சம்பவம் அதெல்லாம் இன்னும் அந்த கண்டென்ட் வைரலாகவே இருந்துகிட்டு இருக்கு.
ம். ஆமா.
அப்படிங்கிறது விஷாலுடைய பிரச்சனை வேற. அது ரெண்டு நிர்வாகத்துக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனை. ஒரு நிர்வாகம் வந்து வெளியில போயிருக்கு, dhanush விஷால் தலைமையில் அந்த நிர்வாகம் வெளியே போயிருக்கு, இன்னொரு நிர்வாகம் உள்ள வந்திருக்கு, அவங்க கணக்கு கேட்குறாங்க. அது நிர்வாக ரீதியான பிரச்சனை. அதை வந்து இவங்க தொழில் ரீதியான பிரச்சனையாக மாற்றிருக்கிறாங்க. அதாவது இவர் ஒரு நிர்வாகம் பண்ணிருக்கிறாரு, இந்த நிர்வாகம் வெளியே போயிருக்கு, இன்னொரு நிர்வாகம் உள்ள வந்திருக்கு, அவங்க கணக்கு வர சொல்ல கேட்குறாங்க, அதுல பிரச்சனை.
ம். பிரச்சனை.
அதுக்கு வந்து நீங்க நிர்வாக ரீதியான பிரச்சனையா பாக்குறத விட்டுட்டு அதை வந்து தொழில் ரீதியா பிரச்சனையா அவருடைய தொழிலை முடக்கக்கூடிய வேலைகள் செஞ்சிருக்காங்க. அதுக்குள்ள நிறைய உள்குத்து இருக்குன்ற மாதிரி செய்திகள் வருது, அது வேற விஷயம். இப்போ dhanushக்கு ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு. dhanush ஏன் கார்னர் பண்றாங்கிறதும் பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து கமல்ஹாசன் வந்து உத்தமரனுக்கு பிறகு லிங்குசாமிக்கு ஒரு படம் பண்ணி திருப்பதி பரிசருக்கு ஒரு படம் பண்ணி தரதாக சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அதுக்கு போடுறதா இருந்தா போட்டிருக்கணும். அதே மாதிரி இன்னும் சில நடிகர்கள், இந்த மாதிரி நடிகர்களுக்கெல்லாம் வந்து பணம் வாங்கிட்டா, விஷால் மாதிரி கூட சில நடிகர்கள்லாம் வந்து கூட அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க. அது வந்து ரெண்டு தரப்புக்குமே பிரச்சனை இருக்கும். இப்போ ஒரு நடிகர், ஒரு தயாரிப்பாளர் ஒரு நடிகரை ஃபிக்ஸ் பண்றாருன்னா இதை இத்தனை தேதி இந்த அந்த டேட் கொடுத்துறேன், ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முப்பது நாள் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பட் அதுக்குள்ள அவங்களால பணம் பெற்ற முடியாது, அதுக்குள்ள கதை ரெடியா இருக்காது, இல்லை அதுக்கு ஏதோ ஒரு காரணங்களால் தள்ளி போகும். அப்போ இவங்களால திருப்பி கொடுக்க முடியாது. இது வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் எதுவும் திட்டமிட்டு பண்ணவே முடியாது. இத்தனாம் தேதி படம் ஆரம்பிச்சு இத்தனை தேதி முடிப்பேங்கிறது அது ஒரு கிரியேட்டிவிட்டி ஃபீல்டு.
ம்.
அது சில சில முன்ன பண்ண ஆகும். இப்போ விடாமுயற்சி படம்னா பிப்ரவரியோட விடாமுயற்சியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும் தான் டேட் கொடுத்தார் அஜித். ஆனால் பிப்ரவரிக்குள்ள அவங்க படத்தை முடிக்கல. இப்போ என்ன மாதம் ஆச்சு அவங்களுக்கு? பிப்ரவரி முடிஞ்சு March, April, May, June, July கிட்ட வந்துருச்சு, ஆகஸ்ட் வரப்போ இது வரைக்கும் அந்த படத்தை நடிச்சிட்டு இருக்காரு.
ஆகஸ்டே வரப்போகுது.
அப்படிங்கும் போது இதெல்லாம் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல ஷேர் பண்ணிக்கிறாங்க டேட்டை. அப்படி ஒரு சிக்கல் வந்து dhanushக்கு வந்திருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு படம் தயாரிப்பாளர் பணம் வாங்கியிருக்காரு, அட்வான்ஸ் இல்லை. ஆனால் அது என்ன காரணத்தினால அந்த படம் ஹோல்டில் இருக்குங்கிறது தெரியல. அதனால இப்போ dhanushனுடைய படத்துக்கும் நீங்கள் வந்து பண்ணுங்கன்னு இருக்காங்க. இந்த பதினாறாம் தேதி ஸ்ட்ரைக்குங்கிற விஷயத்தையும் அவங்க ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்குறப்ப இது வேறு ஒரு நகருக்கு தயா தயாரிப்பாளர் சங்கம் கொண்டு போக போறாங்க, தியேட்டர் ஓனர்ஸை காப்பாற்றணும், ஓடிடியில் எட்டு வாரம் கழிச்சு தான் படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்றேன். எல்லாமே நல்லதுதான்.
சம்பளத்தையும் குறைக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், சம்பளத்தை குறைக்கிறதுக்கும் பேசி வந்துருக்கு, எல்லாம் சந்தோஷம். ஆனால் நீங்கள் எல்லாருமே உங்கள் தயாரிப்பாளருக்கு, நடிகருக்கு, இயக்குனருக்கு, டெக்னீஷியனுக்கு, படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு என்ன லாபம்?
கண்டிப்பா.
நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டு, நூறுரூவா காஃபி, இரநூறுவா பாப்கார்ன், ஐம்பது ரூபா பார்க்கிங்கு, காராக இருந்தால் நூற்றம்பது ரூபா பார்க்கிங்கு.
பாப்கார்ன், பார்க்கிங்,
ஒரு ஆள் படம் பார்க்குறா இருந்தால் குறைஞ்சபட்சம் ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு, சிங்கிளாக சொல்கிறேன், ஆயிரம் ரூபா வந்துடும்.
மல்டி மல்டி காம்ப்ளெக்ஸ் போனால் ஆயிரம் ரூபா கிட்ட வந்துடும்.
மூணு பேர் போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா.
நீங்க படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு என்ன ஆஃபர் பண்ண போறீங்க?
வீட்டு விலையை ஏற்றணும்னு தான் இப்போ வரையும் பேசிட்டு இருக்கிறாங்க நிறைய இதுல.
ஆமா ஆமா, அது இன்னைக்கு படம் பார்க்கக்கூடிய, அப்புறம் நீங்க மல்டிபிளெக்ஸ் நெட் இது மாதிரி ஓடிடிக்கு போறாங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரி போனா ஓடிடி தான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா ஒரு மாசத்துக்கு பத்து படம் பார்த்து போயிடும்.
கண்டிப்பா.
அப்படிங்கும் போது நீங்க வரக்கூடிய இவங்களுக்கு ஆஃபர் கொடுக்கணுமா இல்லையா?
ஆடியன்ஸுக்கான ஆஃபர்
ஆடியன்ஸுக்கான ஆஃபரை கொடுங்க, டிக்கெட்டு விலையை குறைங்க. முந்தைய நாற்பது ரூபா இருந்துச்சு, ஐம்பது ரூபா இருந்துச்சு, இன்னைக்கு நூத்தி இருபது ரூபாய் குறைஞ்சு எந்த தேட்டர்லையும் பெரிய மல்டிபிளெக்ஸ் டிக்கெட் கிடையாது. அப்படிங்கும் போது இது ஒரு முன்னெடுப்பாக நல்ல விஷயமா பாக்குறேன். இன்னைக்கு இதை பேசி தயாரிப்பாளர் சங்கத்துல பேசி நடிகர்களுடைய சம்பளத்தை குறைக்க போறாங்க. அதே நேரத்துல டிக்கெட் விலையும் குறைக்கணுங்கிறேன். தயாரிப்பாளர் சங்கத்துல கொடுத்துருக்கக்கூடிய அந்த இந்த டிராஃப்ட்ல அடிஷனலா நீங்க வந்து டிக்கெட் விலையும் குறைக்கணுன்றதை நீங்க ரெஃபர் பண்ணுங்க. அப்பதான் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் தேட்டருக்கு வருவாங்க.
ஏதாவது தேட்டருக்கு வருவாங்க.
ஏன்னா ஏன்னா அது வந்து நீங்க வந்து உங்களுக்குள்ளே நீங்க பிரச்சனையை உங்க பிரச்சனையை மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க. படம் பார்க்குற ஆடியன்ஸை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்றதான் நம்ம இந்த இந்த விஷயத்தை பார்த்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
இது முக்கியமா அதுல என்ன சொல்றாங்கன்னா, ராயன் அவர் படப்பிடிப்புக்கு அவர் டைரக்ட் பண்ண போறதுனால அந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்களுக்கான டேட் தர முடியல அப்படின்ற ஒரு விஷயங்களும் போயிட்டு இருக்கு. அது உண்மையா?
இல்ல, ராயன் வடக்கிட்ட ஆல்ரெடி மூணு மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு, தெலுங்கு படம் பண்றாரு. dhanushுடைய டேட் இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருக்கு. தமிழ் படம், தெலுங்கு படம், ஹிந்தி படம், ஹாலிவுட் படம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஹாலிவுட்லயே ரெண்டு படம்
அது மாதிரி லைன் அப் நிறைய இருக்கனால சில தயாரிப்பாளருக்கு டேட் கொடுக்க முடியல. அட்வான்ஸ் வாங்கின தயாரிப்பாளருக்கு டேட் கொடுக்க முடியல. அது ஒரு இஷ்யூ போய்கிட்டே இருக்கு. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, சில விஷயத்துக்கு வந்து இவர் பேச கூப்பிட்டாங்க, இந்த அது வரல.
dhanush.
dhanushா வந்து இப்போ producer கவுன்சிலுக்கு பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க, அது வரல அப்படிங்கிறதுனால இந்த ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. மீதியெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. கமலஹாசனுக்கு உத்தமலனுக்கு வரலன்னொடனே கமல் வந்து கூப்பிட்டு விளக்கம் கொடுத்துருக்காரு.
ம்.
சீனியர் ஆக்டர்னால தயாரிப்பாளர் நிர்வாகிகளை கூப்பிட்டு இந்த மாதிரி நடிகர் சங்க தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளை கூப்பிட்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதை என்ன பண்ணலான்ற மாதிரி ஒரு வந்திருக்கு. ஆனால் dhanush தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கம் கொடுக்கல. அதனால தான் dhanush மேலே போட்டிருக்காங்கிறது ஒரு தகவல் வருது. அது dhanush தரப்புல இருந்து நாளைக்கு என்ன அறிக்கை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
விஷால் அவர்களுக்கு அப்புறம் அதிக சர்ச்சையில மாட்டுறது dhanushா இருக்காரு.
அது சினிமாவை தாண்டி மாட்டுறாரு, சினிமாவுக்குள்ள மட்டும் விஷால் மாட்டுறாரு.
இவரு சினிமாவை தாண்டி மாட்டுறாரு.
சினிமாவை தாண்டி நிறைய விஷயம் யார் டைவர்ஸ் பண்ணாலும் இவர் தான் வந்து பிடிச்சிட்டு போயிடறாங்க. அந்த மாதிரி சினிமாவை தாண்டி நிறைய விமர்சனங்கள் நீங்க வருது. அவருடைய மேடையில் பேசினாலும் அது ஒரு ட்ரோலாகவும் வருது, ஒரு பக்கம் சப்போர்ட் ஆகும் போது சர்ச்சையும் ஒரு வளர்ச்சி வர்றப்ப சர்ச்சையை சேர்ந்து வரும். Dhanushனுடைய வளர்ச்சி பெரிய வளர்ச்சி. ஒரு சாதாரண ஒரு கே கே நகரில் இருந்த ஒரு பையன் ஹாலிவுட் படங்கள் நடிக்க போயிருக்காரு அப்படிங்கும்போது ஒரு பெரிய வளர்ச்சி, ஐம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கும் போது ஒரு பெரிய வளர்ச்சி வர்றப்ப கூடயே சேர்ந்து சில போட்டிகளும் பிரச்சனைகளும் வரும். அதை சமாளிப்பார்னு நினைக்கிறேன்.
நம்ம வெளியில இருந்து இந்த கோலிவுட்டை பார்த்தோம்னா நிறைய படங்கள் வந்து அதிகமா சம்பாதிக்குது அப்படின்ற விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது கோலிவுட் வந்து கொஞ்சம் பிரச்சனையில தான் இருக்கு போல, பல விஷயங்கள் உள்ள நடக்குது, நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற விஷயங்கள் நடக்குது. எப்படி சார் இருக்கு கோலிவுட் இப்ப?
ரொம்ப மோசமான பரிதாபமான நிலைமையில இருக்கு. இன்னைக்கு சமீபத்தில் எடுத்துட்டு இருக்கக்கூடிய மிக பிரமாண்டமான மூணு படங்கள் வந்து ஓடிடி சேட்டலைட் பிசினஸ் ஆகலைன்றாங்க. நான் ஆகிருச்சுன்னு இவங்க சொன்னா கூட உள்ள இருந்து வர தகவல் என்னன்னா ஓடிடியும் சேட்டலைட்டும் பிசினஸே ஒன்றும் பண்ண முடியல, பண்ணலைங்கிறாங்க. ஓடிடி தளங்கள்ல என்ன பண்ணாங்கன்னா பெரிய படங்களாக தான் கண்ணை மூடிட்டு அட்வான்ஸ் கொடுத்துருவானுங்க, படத்தை முடிச்சு கொடுத்துட்டு வாங்கி பார்த்துடலாம். ஆனால் இப்போ ஓடிடி தளங்கள் என்ன பண்றாங்கன்னா நீ எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி படத்தை முடிச்சுட்டு கொண்டு வந்து கூட படம் பார்த்துட்டு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறேன்ட்டான். அப்படிங்கும்போது இது வரைக்கும் அவங்க பல கோடி இன்வெஸ்ட் பண்ணி ஓடிடி நம்பி இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, அது பூரா பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கு. சேட்டலைட் ஆல்ரெடி பிசினஸ் இல்லை, தேட்டருகளும் பெருசாக தேட்டர் ஓனர்ஸ் வாங்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து தயாரிப்பாளருக்கு ஒரு படத்தினுடைய மேஜர் படத்தினுடைய செலவு வந்து நடிகர்களுக்கே போயிருது, நடிகர் நடிகர்களுக்கே போயிருது. பட்ஜெட்டை காட்டிலும் ஒரு ஒரு முழு பட்ஜெட்ல வந்து செவன்ட்டி பர்சன்ட் வந்து நடிகர்களுடைய சம்பளம் போகுது, தேர்ட்டி பர்சன்ட் தான் வந்து இது ப்ரொடக்ஷன் காஸ்ட் வருது. அப்படிங்கும்போது படத்தை வந்து அவங்களால வந்து விற்க முடியல. அந்த மாதிரி விற்காம இருக்கக்கூடிய படங்களே பெரிய தேக்க தேக்கமா இருக்கு. இப்ப என்ன சொல்றாங்க, இந்த ஸ்ட்ரைக்கு ஆல்ரெடி ஓடிடி சேட்டலைட் விற்காமையே ஏகப்பட்ட படங்கள் தேங்கி கிடக்கு, முதல்ல அதை எப்படியாவது ரிலீஸ் பண்ணுவோம், ஏன்னா புது தயாரிப்பாளர் வந்து வேணாம் காசை போட்டு மாட்டிக்கிற கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு ஐடியாவில் எடுத்துருக்காங்க.
ம்
அது நல்ல ஒரு முயற்சியாக தான் பார்க்குறேன். அதே நேரத்தில் நம்ம வந்து ஆடியன்ஸ் சைட்லையும் கொஞ்சம் ஆடியன்ஸையும் கொஞ்சம் கருணை பண்ணாங்கன்னா அந்த டிக்கெட் டிக்கெட் விலையெல்லாம் குறைச்சி பாப்கார்ன் காபி விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சாங்கன்னா தியேட்டருக்கு ஆடியன்ஸ் போவாங்க.
ஓகே சார், Dhanush அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இப்ப ராயன் ரிலீஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டே வந்து ஒரு விதமான ஒரு ரிவ்யூ வந்து இருந்துச்சு. செகண்ட் டேல இருந்து வேற மாதிரியான மாறி இருக்கோ, ரஹ்மான் அவர்கள் பெருசா பேச போறாரு, ஆனா வந்து படம் பெருசா பேச போலியோன்ற விஷயங்கள் இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, படம் வந்து ரஹ்மானுடைய பாட்டை வச்சு தான் தேட்டரில் ஆடியன்ஸை இழுத்துட்டு போச்சு. ரஹ்மானுடைய அந்த சாங்கு, அந்த வாட்டர் பாக்கெட் சாங்காக இருக்கட்டும், அப்புறம் அந்த அடங்காத அசுரன் சாங்காக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சில் அவர் பேசினதாக இருக்கட்டும், இதெல்லாம் சேர்ந்து ஒரு படத்துக்கு ஒரு பெரிய பூம் கிரியேட் பண்ணிச்சு.
அடங்காத அசுரன்.
ஒரு மூணு நாள் ஃபுல்லாயிடுச்சு. அதை பார்த்து தான் தேட்டரில் போனாங்க. அதை ஆல்ரெடி புக் பண்ணிட்டாங்க. படம் எப்படி இருந்தாலும் நம்ம அந்த ரெண்டு நாள் பார்த்துருவாங்க.
ஆமா,
அதை பார்த்துட்டு வந்தவங்களுக்கு இப்போ தான் அதை ஃபீல் பேக் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவ்வளோ நம்பி நம்ம போனோம். அந்த அடங்காத அசுரன் பாட்டெலாம் இன்டர் படம் முடியறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வருது. அந்த பாட்டில் இருக்க ஃபீலிங்கே சிதைச்சிட்டாங்க. ஒரு இரநூறு பேர் நூறு பேர் மொத்தமாக டான்ஸ் ஆடி யார் ஆடுறா யார் போறான்னு தெரியாமல் அதை வந்து ஒரு ஒரு அழகான ஒரு ஒரு பூவை வந்து பிச்சு அக்கக்கா போட்ட மாதிரி போட்டாங்க அந்த பாட்டு. அந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த உயிரே போச்சு.
அதே மாதிரி வாட்டர் பாக்கெட் சாங்ல பல்லவி நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா அந்த சாங் கட் பண்ணி எங்க மாண்டேஜ் மாதிரி எங்கெங்க போய் அந்த சாங்கையும் போட்டு கொலை பண்ணிட்டாங்க. படத்தை தூக்கி நிப்பாட்டினது ரீ ரெக்கார்டிங் பிளஸ் இந்த ரெண்டு சாங். இந்த ரெண்டு சாங் தான் படத்தை மூணு நாள் ஃபுல் பண்ணுச்சு.
கண்டிப்பா
மற்றபடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் படம் ஓகே. ஒரு கதையை வந்து இந்த கேரக்டர் இன்ட்ரடக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் போயிருச்சு. இவன் யாரு, இவன் யாரு, இவனுக்கு இவன் ஒரு கேங், இவன் ஒரு கேங், இவன் போலீஸ் ஆஃபீஸர், இவன் தம்பி காலேஜில் படிக்கிறான், இவன் ரவுடி பையன், இவன் குடிச்சிட்டு இருப்பான். அந்த கேரக்டரை ஓப்பன் பண்றதுலேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் போயிருது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக முடிஞ்சுச்சு.
செகண்ட் ஹாஃப்க்கு மேல அவங்களால அந்த கதையை நகர்த்திட்டு போக தெரியல, கதையை நகர்த்திட்டு போக தெரியல. அது எங்கெங்கேயோ போய் ஏகப்பட்ட லாஜிக், ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸ். காதலி விட்டு காதலன் போறான் பாட்டிலோட, அவங்க காதலியோட அப்பா காதல் வந்திருக்காரு, உன்னை பார்க்க ஒரு உதவாக்கரை வந்திருக்கான்றாரு. உடனே அவன் வந்து என்னன்னு கேட்கறான், உடனே பாட்டில் எடுத்து காட்டுறான். ரெண்டு பேரும் பாதி பாதி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு ஒரு டான்ஸ் எந்த எந்த ஊர்ல நடக்கும், ஹாலிவுட்ல நடக்குமான்னு கூட தெரியல. ஒரு லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயம்.
அந்த பாட்டுக்கான ஒரு விஷயமே இல்லாத மாதிரி
பாட்டுகள் அது அது எந்த வீட்டுல யார் ஒத்துக்குருவா?
கதைக்கே சம்மந்தம் இல்லைங்க,
கதைக்கே சம்பந்தம் இல்லை, இது யதார்த்தத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இது வெளிநாடுல நடந்தா கூட ஒரு சொல்றதுக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல எந்த வீட்டுல போனோடனே அப்பா காவை திறந்து விட்டு ரெண்டு பேரும் உட்காந்து குடிங்கன்னு சொல்லுவாங்க எந்த வீட்லயாவது.
கிடையாது,
இது வந்து யதார்த்தத்துக்கு மீறிய ஒரு ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு விஷயத்தை திணிக்கக்கூடிய விஷயமா பாக்குறது. ரெண்டாவது, ஒரு அண்ணன் சிறு வயசுல இருந்து வாழ்க்கையை தியாகம் பண்ண அண்ணன் இந்த குடும்பத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனை வந்து கொலை பண்ண வர்றான். எதுக்கு கொலை பண்றான்னு கேட்டா அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, நீ நல்லா சாப்பிடு, வீட்டுல உட்காந்து எந்த வேலைக்கு போக மாட்டேங்கிறேன்னு சொன்னதுக்காக குத்தி போடுவான்றான்னா, இன்னைக்கு எத்தனையோ பேர் வேலை வெட்டிலாம் வீட்டுல இருக்காங்க. அவங்க எல்லா அப்பாவும் அப்படித்தான் திட்டுறாங்க. தன்னு தன்னுடைய வாழ்க்கையே அந்த குடும்பத்துக்கு அர்ப்பணிச்ச ஒருத்தனை வந்து நீங்க வந்து கொலை பண்றீங்க, கொலை பண்றாங்கன்னா அதுக்கு என்ன காரணம், எந்த ரீசன், என்ன என்ன ரீசன் கொலை பண்றீங்க?
மோட்டிவே இல்லை.
சரி, அவன் தான் ஒரு போதையில இருக்கிறான், அவன் வந்து எப்பயுமே அவன் இதுல இருக்கக்கூடிய கேரக்டர்னு வச்சா ஓகே. அந்த காலேஜில் படிச்சுட்டு இருக்க தம்பி அவனும் கத்தி தூக்கிட்டு வர்றான். இது கூட கொத்தி தூக்கி கத்தி தூக்கிட்டு வர்றான்னா இந்த காசுக்காகன்றான். அந்த பையன் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல அப்படி படிச்ச பண்ணாதான் கூட இது அதாவது எதுக்குமே சம்பந்தம் இல்லை. அதாவது ரெண்டு ஒரு ஒரு ஜென்ம பகையாளி மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்னன்னா ரீசனே இல்லை. படத்தோடைய முக்கிய கேரக்டர் dhanush தான், அந்த ராயன்ற கேரக்டர் தான் இவங்க ரெண்டு பேரும் எல்லாத்தையும் வளர்க்குது. இந்த பணத்துக்காக வந்து அண்ணன் தம்பி கொலை பண்ண வர்றான் அப்படிங்கிற ஒரு லாஜிக் வந்து அது ஏத்துக்கிற முடியாத விஷயமா இருக்கு. ரெண்டாவது, தங்கச்சியை ரேப் பண்ணிடுறானுங்க. அந்த ரேப் பண்ணவங்க கூட அந்த பொண்ணு டான்ஸ் ஆடிட்டு இருக்கு என்ன இந்த இன்ட்ரோல் பிளாக்கு படம் முடிய போறதுக்கு முன்னாடி. இந்த மாதிரி நிறைய போலீஸ் வந்து ஒரு முப்பது கொலை பண்ணவனை கூப்பிட்டு உட்கார வச்சு தேட்டரில் படம் போட்டு காமிச்சு நீங்க முப்பது கொலை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது என்ன என்ன லாஜிக் இது? படம் முழுக்க ஏகப்பட்ட லாஜிக் மிஸ்டேக்ஸு, ஒரு என்ன சார் உணர்ச்சிகள் இல்லாத ஒரு உணர்வுகள் இல்லாத ஒரு ஃபைட் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீக்வன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. அதை தவிர படத்துல வந்து சொல்ற மாதிரி இல்லை. அந்த பாட்டை வந்து அவ்வளோ அழகான ரெண்டு பாட்டையும் வந்து என்ன சொல்றது கொத்துக்கறி போட்ட மாதிரி போட்டு கொதறி எடுத்து வச்சிருக்கிறாங்க. ரஹ்மானுடைய ரீ ரெக்கார்டிங்கு, ஓம் பிரகாஷோடைய ஃபோட்டோகிராஃபி, அந்த சாங்கு, இதெல்லாம் சேர்த்து படத்தை dhanush அவருடைய அந்த கேரக்டரை சரியா பண்ணியிருக்கிறாரு. ஒரு இமேஜ் இல்லாமல் செல்வராகவன் ஒரு நல்ல டைரக்டர். செல்வராகவனுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய இமேஜ் இருந்துச்சு. செல்வராகவன் வந்து ஒரு பெரிய டைரக்டர், லெஜெண்ட் டைரக்டர் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மாற்று கருத்து. அவர் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த ரியாக்ஷனுமே இல்லை,
அந்த பில்டப் சீன்ஸ் மட்டும்தான்.
எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர் வாட்டுக்கு அவர் வர்றாரு போறாரு நிக்கிறி, ஒரு ஒரு டைலாக் சொல்றப்ப மூஞ்சியில் எந்த ரியாக்ஷனுமே இல்லை. பாவம் ஏன் வந்து அவரை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க? வலுக்கட்டாயமா அந்த ஒரு கேரக்டரை வச்ச மாதிரியே இருக்கு. அந்த கேரக்டர் வந்து வலுக்கட்டாயமா வச்ச மாதிரி அது வந்து பெருசா வந்து ஒன்றும் ஒட்டலை. அதில் இப்படி ஏகப்பட்ட மிஸ்டேக்ஸு. படம் பார்த்துட்டு வந்தவங்க ரெண்டு நாள் அந்த பெரிய மனவேதனையை சொல்லாமல் இருந்தாங்க. இப்போ தொடர்ந்து அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து மோல்டு பண்ணது, அதை வந்து முட்டு கொடுக்குற வேலையை மூணு நாளாக ரொம்ப தெளிவாக சில பேர் சில பேர் பண்ணிட்டு இருந்தாங்க சினிமாவில். இப்போ அது வந்து ஆடியன்ஸ் அதை தாங்க முடியாமல் இந்த படத்தை ஏன்டா இவ்வளோ பேசுறீங்கன்னு இது கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான ரிசல்ட் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து படம் வந்து பெரிய அளவில் போயிருச்சு. வர்த்தக ரீதியாக படம் பெரிய சக்ஸஸ், அதில் மாற்று கருத்து கிடையாது. பெரிய வருமானம் கொடுத்த படம். ஆனால் வந்து ஒரு டைரக்டர் தனுஷா வந்து அந்த இடத்துல இல்லை. ஒரு ஆக்டர் தனுஷா நிற்கிறது தெரியும், டைரக்டர் தனுஷா அங்கே இல்லை.
டைரக்டர் dhanush இல்லை. அப்ப இந்த ஐம்பதாவது படம் அவர் எடுத்திருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க சார். ஒரு வெற்றிமாறன்ட்டையோ இல்லை செல்வராகவன் அவர்கள்ட்டயோ கொடுத்து அந்த ஐம்பதாவது படம் டைரக்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கொடுத்துருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டர்கிட்ட கதை வாங்கியிருக்கலாம், கதையாசிரியர்கிட்ட கதை வாங்கியிருக்கலாம், நல்ல டேரக்டரை வச்சு பண்ணியிருக்கலாம்.
ம்.
ஏன் இவர் பண்ணாருன்னு தெரியல. டைரக்ஷன் பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கு. அது ஐம்பதாவது படத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்க தேவையில்லை. ஏன்னா நிறையா நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய டேரக்டர் கூடயே இருக்கிறாங்க, அவர் கூட ட்ராவல் பண்ணக்கூடிய இருக்க நண்பர்கள் இருக்கிறாங்க. அப்படி நிறையா வச்சு பண்ணியிருக்கலாம்.
ஏன்னா படங்கள்லேயே வந்து நான் அங்கங்க வெற்றிமாறன் அவர்களோட டச் வந்து தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
வெற்றிமாறன் மட்டும் கிடையாது, அந்த லாஸ்ட் சாங் அந்த அசு அசுரன் பாட்டு வந்து புதுப்பேட்டையில் வந்து கண் தூங்கும் நேரத்தில் சினிமாவோட ஒரு பாட்டு ஆடுவாங்க. இந்த ஃபயர் டான்ஸ் மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
அதே ஏறக்குறைய அதே சீக்வன்ஸ். அது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. நிறையா சீன் வட சென்னை அதெல்லாம் நிறையா அதில் வந்து வந்து போகுது. அது படம் பார்த்ததுனாலயா, படத்தில் அடிச்சதுனாலயா, இல்லை வெற்றிமாறன் கூட ஒரு பல பயணம் பண்ணதுனாலே நிறையா அந்த மாதிரியான காட்சிகள் வருது. இது ஒட்டுமொத்தமாக வந்து எதுக்கு கொலை பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், ஏதுன்னு தெரியாமல் ஒரு ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணுங்கிற ஒரு நோ மோட்டிவோட தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே
படம் வந்து பெருசாக வந்து மக்கள்கிட்ட ஒட்டலை.
ஓகே. இதே மாதிரியான ஒரு படம் தான் ஐம்பதாவது படமா அமைஞ்சது தான் மகாராஜா. அந்த படம் வந்து தேட்டர்ல பயங்கரமா ஓடிச்சு. அதே மாதிரி நெட்ஃபிளிக்ஸ் ரிலீஸ் ஆகி இன்னும் பயங்கரமா ஓடிச்சு. பல லாங்குவேஜ்ல பார்த்துட்டு இருக்காங்க, பல நாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அது ஹிந்திக்கு ரீமேக் பண்ண போறோம், அமீர் கான் நடிக்க போறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, அமீர்கானோட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அந்த படத்தை ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. டேரக்டர் வந்து இவர் கிடையாது, அங்கே ஹிந்தியில் இருக்க ஒரு டேரக்டர் தான் பண்ண போகிறதாக சொல்கிறாங்க.
ம்.
ரைட்ஸ் வாங்க. எப்பயுமே தமிழில் ஒரு பெரிய ஹிட் ஆச்சுன்னா அந்த படத்தை ஹிந்தியில் வாங்கி பண்ணுவாங்க. அது அந்த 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 ஹிந்திக்கு தகுந்த மாதிரியான கதைகளை கொஞ்சம் மாற்றிட்டு பண்ணுவாங்க. மகாராஜாவை பொறுத்த வரைக்கும் அதில் கதை இருந்துச்சு. ஒரு கதையை சுற்றி நிறைய கிளை கதைகள், அங்கங்கே ஒருத்தவனுக்கு ஒரு ஒரு கதை இருந்துச்சு.
ம்.
அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்டாக கரெக்டாக ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அதனால அந்த படத்தில் வந்து அவ்வளவு நெகட்டிவ் விமர்சனம் வரல. ஒரு ப்ராப்பரான ஒரு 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 சிறுகதை, ஒரு தொடர்கதை படிக்கிற மாதிரி இருக்கும். இவன் ஒரு கேரக்டரு, இவனை பற்றின கதை போகும். அப்புறம் இன்னொரு கேரக்டர் அந்த அதை பற்றின கேரக்டர் கதை வரும், இன்னொரு கேரக்டர் வரும். ஆனால் அங்கே இருந்து ஒரு கதை வரும்.
ரைட்டிங்ல அவ்வளோ அழகா அந்த ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க.
அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. அதனால அந்த படம் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் அந்த படம் ரொம்ப பிடிச்சதுனால ஹிந்திக்கும் இந்த கான்செப்ட் ஒத்து வருங்கிறதுனால பண்ணியிருக்காங்க. அமீர் கான் அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கியிருக்காரு, அவரே ப்ரொடக்ஷன் பண்ண போறாரு. ஆமாம், கன்ஃபார்ம் தான்.
கன்ஃபார்மா கன்ஃபார்ம் நியூஸ் சார். இப்போ இந்தியன் டூ ஹிட்டா ஃப்ளாப்பா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கொஞ்ச நாள் தான் ஓடுச்சு, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த படங்கள் வந்துருச்சு. இப்போ புதுசாக என்ன பேசுறாங்க அப்படின்னா, இந்த இந்தியன் டூக்கான ப்ரொமோஷன் போயிட்டு இருந்த டைம்ல கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபா அதுக்கு செலவாயிருச்சு. அதோட பில் இப்போதான் லைக்காக்கு வந்திருக்கு. லைக்கா அதை பார்த்துட்டு பதறி போயிட்டாங்க. ஏன்னா தேட்டர்லயே ஓடலை, இப்போ இந்த நாற்பது கோடி ரூபா பில் வந்திருக்கே அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இந்தியன் டூ என்னதான் சார் ஆச்சு? ஹிட்டா ஃப்ளாப்பா?
இல்லை, இந்தியன் டூ வந்து ஃப்ளாப்பு தான் படம். அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு படம் போகலை. ப்ரொமோஷனுக்கு ஏகப்பட்ட காசு செலவு பண்ணாங்க, உண்மை அது. நீங்கள் social media promotion, theatre promotion, நிறையா வழியில் படத்துக்கு ப்ரொமோஷன் ஆமாம் அது பண்ணாங்க.
தனி ஜெட்டெல்லாம் எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு உண்டான பில் வந்திருக்கு. படமே ஓடலை, எதுக்கு நாங்கள் பில்லை கொடுக்கணும்னா அது வேறு வழி கிடையாது. ஏன்னா வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி ரெண்டு ஒன்று ரெண்டு படம் அவங்கள்ட்ட கையில் இருக்குது. விடாமுயற்சி, வேட்டைன்னு இருக்குது. அந்த படத்தில் வர்றப்ப இதை காம்பன்சேட் பண்ணணும்னு சொல்லி அதை பேசுவாங்க.
காப்பாத்துமா சார் லைக்காவை? ஏன்னா வந்து அவங்க பண்ண படங்கள்லாம் அடுத்தடுத்து ஒரு வாட்டி ஃப்ளாப்பாக தான் போயிட்டு இருக்கு. இன்னும் வேட்டைன்னு இருக்கு, விடாமுயற்சி இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களானே தெரியாத நிலைமையில இருக்கு.
இல்லை, விடாமுயற்சி வேட்டையினுடைய வெற்றியை வச்சு தான் அடுத்தவங்க படம் பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த படம் வெற்றி படமாக இருந்தாலுமே இவங்க படம் பண்ணுவாங்களாங்கிற சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி தொடர்ந்து மூணு நாலு படம் லாஸு. எப்பவுமே ஒரு கார்பரேட் நிறுவனம் வந்து ஒரு சினிமா தயாரிப்பில் இறங்கி சக்ஸஸ் ஆனதாக சரித்திரமே இல்லை. ஏன்னா அவங்களால வந்து ப்ராக்டிக்கலாக புரிய முடியாது. முந்தியெல்லாம் ஒரு தயாரிப்பாளர் இருந்தார், அவர் என்ன பண்ணுவார்னா டெய்லி காலையில் எந்திரிச்சு ஆறு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் போகிறப்ப அந்த லாட்ஜில் அவுடோர் ஷூட்டிங் போகிறப்ப என்ன பண்ணுவார்னா, இந்த வண்டி எங்கே போதும் பாரு, இங்கேருந்து காரைக்குடிலேருந்து தேவக்கோட்டைக்கு போகுது, இருபது கிலோமீட்டரா, இப்போ இருபது கிலோமீட்டருக்கு என்ன டீசல் வரும்னு எழுதி வச்சுக்குவார் ஒரு தயாரிப்பாளர்.
ஓகே, தயாரிப்பாளர்.
அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு ஷூட்டிங் பேக்கப் பண்ணோன்னா யார் யாருக்கு இன்னைக்கு டேட் இருக்குது, இவங்க ஊருக்கு போகணுமா, நாளைக்கு டிக்கெட் போடுங்க, உடனே கிளம்புங்க, ரூம் வெக்கேட் பண்ணுங்க பாரு. இந்த மாதிரி இறங்கி அங்கே செய்யணும். அது தனிப்பட்ட ஒரு நபராக இருந்தால் மட்டும்தான், ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படி இருந்த ஆளுங்களே க மண்ணை போயிடுவாங்க. நீங்கள் எங்கேயோ உட்காந்து ஒரு ஒரு ப்ரொஃபைல் ரெடி பண்ணி இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோங்கிறது கட்டணம் கிடையாது. இது வந்து சினிமா. சினிமாவில் வந்து என்ன வேணாலும் நடக்கும். போகிறோம், மழை பெய்யும், வெயில் அடிக்கும், ஷூட்டிங் எடுக்க முடியும், எடுக்க முடியாது, எடுத்து வந்து பார்ப்போம், அந்த ஃபுட்டேஜ் இருக்காது, இப்படி என்ன வேணாலும் நடக்கும்.
கண்டிப்பா.
அப்படிங்கும்போது ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு புரியாது. இப்போ சோனி லைவ் வந்து ராஜ்கமலோட டயப் போட்டாங்க. அமரன் படம் வந்து அந்த டயப்பில் பண்ணிட்டு இருக்கப்ப போட்ட பட்ஜெட்டு காட்ட எதிரியே போய் போயிடுச்சு. அதோட அவங்க மொத்த கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணி வெளியே போட்டாங்க சோனி லைவ்.
ம்
அப்படி வந்து ப்ராக்டிக்கலாக வந்து கார்பரேட் கம்பெனிகளால் சினிமா எடுக்க முடியாது. அது நைன் டு சிக்ஸ் ஜாப் கிடையாது, இதுக்கு கேரண்டி கிடையாது, வாரண்டி கிடையாது, ரிஸ்கான ஜாபு.
ஒரு ரிஸ்கான ஒரு விஷயம் தான்.
ப்ராக்டிக்கலாக நீங்கள் உள்ளே போய் பார்க்குறப்ப தான் அது விஷயம் தெரியும். அப்படிங்கும்போது கார்பரேட் நிறுவனங்கள் பெருசாக பண்ண முடியாது. லைக் ஆல்மோஸ்ட் ஒரு இன்டர்நேஷ்னல் கார்பரேட் நிறுவனம், அவங்களால தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை இறங்கி பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு தொடர்ந்து அவங்க படம் பண்ணுவாங்களாங்கிறது சந்தேகம்தான்.
இந்த சந்தேகத்தின் அடிப்படையில போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஜேசஸ் சஞ்சய் பர்த்டேக்கு வந்து அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க. அப்போ ஒருவேளை அந்த படம் நடக்குமோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படுது.
இல்லை, சேசன் சஞ்சயை பொறுத்த வரைக்கும் அந்த நிறுவனத்தோடு நம்ம நெருக்கமாக இருக்கிறாங்க. அவங்க படம் பண்ணுறாரு பண்ணுறதை தாண்டி அவங்க வந்து ஒரு நெருக்கமாக இருக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடில் போட்டிருக்கிறாரு.
ஒரு பர்த்டே விஷா தான் வந்திருக்கு
பர்த்டே விஷயம் போட்டிருக்காங்க. ஒரு பெரிய ஆர்டிஸ்டோட பையன், ஃபேமிலி ஃப்ரெண்டில் இருக்க ஒரு பையன், அந்த இதில் போட்டிருக்கிறாங்க.
அந்த இதுதான். பட் அந்த படம் நடக்குமா அப்படின்ற விஷயங்கள்
நடக்குமா நடக்காதாங்கிறது இந்த ரெண்டு படத்தில் இருக்கிற விஷயத்தை வச்சு தான் இருக்கு.
இவங்க காப்பாத்தி கொடுத்தாதான் அந்த படம் நடக்கும் அப்படின்ற மாதிரி
அஜித்தும் ரஜினியும் காப்பாத்தினா தான் சேஷன் சஞ்சய் காப்பாற்ற முடியும் அப்படிங்க முடியுங்கிறது தான் இப்போதைக்கு நிலைமை.
காப்பாற்றப்படும்.
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
Okay sir. அதே மாதிரி தங்கலானோட ட்ரெய்லர் வந்துச்சு, அது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. அந்த வந்துட்டு இருக்க சமயத்துல Pa Ranjith அவர்களோட சில பேச்சுகள் வந்து சர்ச்சையா மாறிச்சு. இதனால படத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பேசப்படுது.
இல்லை, படம் ஆவரேஜாக இருந்துச்சுன்னா படத்தை வந்து ஓட வைக்காமல் பண்ணுறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க.
ம்
படம் நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எதுவும் பண்ண முடியும். ஏன்னா ரஞ்சித் பண்ண பேச்சு வந்து நாங்கள் மெட்ராஸ்குள்ளே எங்களை மீதி யாரும் வர முடியாதுங்கிறாப்புல. அப்போ மற்ற மற்ற ஊரில் இருக்க ஆட்கள்லாம் ஒரு அதை வந்து ஒரு ஒரு வேற மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. அது தப்பாக தான் போய் கன்வே ஆகும். அவர் எந்த அர்த்தத்தில் சொன்னாட்டியும் கூட போய் சேர்றது வந்து தப்பாக கண் கன்வே ஆயிரும். அப்போ மற்ற மெட்ராஸ்லேயே அவன் படத்தை ஓட்டிக்கப்பா, இந்த பக்கம்லாம் போடாதீங்கன்ற மாதிரி ஒரு மைண்ட் தாட் வந்துடும். எல்லாருக்கும் வராது, ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு அந்த மாதிரி தாட் வந்துடும். அது வந்து படத்துக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா அது அடிச்சுட்டு போயிடும். சுமாராக இருக்கு படம் அப்படின்னா அது வந்து கரையேறது கஷ்டம்.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க. உங்க டைம் ஒதுக்கி இவ்வளவு விஷயங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.